ஐம்பது வருடம் பாரம்பரியமிக்க Mylapore ஸ்ரீ விஜயா ஸ்டோரில் நவராத்திரிக்கு தேவையான கொலுப்படி, கொலு பொம்மை, சுமங்கலி செட், ரிட்டர்ன் கிஃப்ட் என அனைத்தும் மலிவான மற்றும் ஹோல்சேல் விலைகளில் கிடைக்கும். இந்த நவராத்திரிக்கு விஜயம் செய்ய ஸ்ரீ விஜயா ஸ்டோருக்கு வாங்க.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
துலாம் ராசி அவர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
காசு பணத்துக்கு தொல்லை இல்லை, நீங்கள் நினைச்சதை சாதிக்கலாம், உடல் வளமாகவே இருக்கும். ஆக எப்படி பார்த்தாலும் இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய ஆபத்து சிக்கல்கள் இல்லை. ஆனால் விருச்சகத்தில் பிறந்தவங்க சிறுவாபுரிக்கு போயிட்டு வந்துட்டாங்கன்னா விடவே மாட்டாங்க. ஏன்னா சிறுவாபுரி டெம்பிள் என்பது ஒரு பூமி சம்பந்தப்பட்ட ஒரு கோயில். விருட்சகம் என்பது பூமி தான், செவ்வாயினுடைய அம்சம்.
ம்.
ரொம்ப பிரமாதமாக இவங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய இடமாக சிறுவாபுரி முருகன் கோயில் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
மகர ராசி அவர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
ரொம்ப நல்லா இருக்க போகுது. இருந்த கவலைகள்லாம் போயிடுச்சு, புதுசாக தெம்பு வந்துடும்.
ம்.
ஏதோ ஒன்றை கையில் வச்சுக்கிட்டு இந்த பொருளை விற்கிறதுக்கு இடம் கிடைக்கலையேன்னு தேடிக்கிட்டு அலைஞ்சிருக்கக்கூடிய இளம் சமூகம் சார்ந்தவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேர் இந்த கும்பத்தில் பிறந்தவங்க செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு திருப்பி வர மாதிரியே சூழ்நிலைகள் உருவாகும்.
ஓகே.
என்னோட வேண்டுகோள், இது ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் மட்டுமே நடக்கக்கூடிய செய்தி. இதில் நீங்கள் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் திரும்ப நீங்கள் அங்கே போகணும்னா உங்களோட மதிப்பிழக்க வேண்டிய கட்டாயங்கள் வரும்.
ம்.
இதை தயவு செய்து இருந்து போராடி பாருங்கள். கும்பத்தில் பிறந்தவங்க கட்டாயமாக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய கட்டாயங்கள் வரும். கடன் வாங்கியவர்கள் திருப்பி கொடுக்குற சூழ்நிலைகள் வரும். மொத்தத்தில் கடன் வாங்குறது கொடுக்கறது இப்படிப்பட்ட சமாச்சாரங்கள்ல இன்வால்வ் ஆக வேண்டியது இருக்கும். அப்போ ஏதாவது பேப்பரில் கையெழுத்து போடுறீங்க பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக போட்டுக்கணும்.
அடுத்ததாக துலாம் ராசி அவர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
துளாராசிக்காரங்களுக்கு பெரிய பாதகம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பன்னிரெண்டு ராசிகள்லேயே துளாராசிக்காரங்களுக்கு தான் நிறைய கிரகங்கள் சாதகமான ஒரு வட்டத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ இதில் குரு பகவான் மட்டும்தான் கொஞ்சம் பின்னாடி வர்றாரு. ஏன்னா சனி ஆறாம் இடத்துல ரொம்ப சூப்பராக இருக்கிறார், ஆனால் அவரும் வக்கரத்தில் தான் இருக்கிறார் இப்போ.
ம்.
ஸோ இப்படி இந்த குரு வக்கரம் பெறுகிறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அதிக உழைப்பு தேவைப்படும்.
ஓகே.
இது ஆல்ரெடி கடந்த நாலஞ்சு வருஷமாகவே இவங்கெல்லாம் கொஞ்சம் அகலக்கால் வச்சு ரொம்ப ஒரு கமிட்டடில் உட்காந்துருப்பாங்க.
ம்.
இப்போ கொஞ்சம் குரு விர்வேஷ் வந்த உடனே இது எல்லாமே ரொம்ப நேர காலம் பார்க்காம உழைக்க வேண்டியது இருக்கும், ரொம்ப கமிட் ஆக வேண்டியது இருக்கும், பொறுப்புகளை சுமக்க வேண்டியது இருக்கும்.
ஓகே.
வீட்டுக்குள்ளே கூட பார்த்தீங்கன்னா எல்லார் வேலையும் இவர் பார்க்க வேண்டியது அப்படிங்கிற மாதிரியான வந்து சேரும்.
ம்.
இப்படி எல்லா ரூபங்கள்லையுமே இந்த குரு பின்னாடி வருகிறதுனால ஒரு மனசை விட்டு ஒரு கோவப்பட்டு டென்ஷன் ஆகி கத்திடுவாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு டென்ஷன் கிரியேட் பண்ணக்கூடியதெல்லாம் இதில் நடக்கும். சற்று பொறுத்துக்கிட்டு போகணும்.
ம்.
அது மட்டும் இல்லை, இந்த குரு வந்து எட்டாம் இடத்திற்கு உண்டான ஆதிபத்தியத்தை செய்ய போகிறார். எட்டாம் இடம் என்பது அஷ்டமங்கள பாக்கியம், எட்டாம் இடம் மகாலட்சுமிகள் குடியிருக்கிற இடம். அதே நேரத்தில் ஆயுள் ஆரோக்கியம் எட்டாம் இடம். இதெல்லாம் சுட்டி காட்டுகிற போது உங்களுக்கு தனக்குறைபாடுகள் வராது, காசு பணத்துக்கு தொல்லை இல்லை, நீங்கள் நினைச்சதை சாதிக்கலாம், உடல் வளமாகவே இருக்கும். ஆக எப்படி பார்த்தாலும் இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய ஆபத்து சிக்கல்கள் இல்லை. ஆனால் டென்ஷனை சுமந்தே தீரணும். அது வந்து இந்த ரெண்டு மூணு மாசத்துக்கு உங்களுக்கு கொடுக்குற ஒரு சின்ன பனிஷ்மெண்ட் நினச்சிக்கிட்டு ஏற்றுக்க வேண்டியதுதான்.
Okay sir. Sir, இவங்களுக்கு என்ன பரிகாரம் சார் சிறந்ததாக இருக்கும்?
இவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது காளியம்மன் ஆலயங்களுக்கு போகணும்.
ம்.
இப்போ மதுரை காளியம்மன்னு கேள்விப்படுறோம், தில்லை காளின்னு கேள்விப்படுறோம்.
ம். ஆமா.
இந்த மாதிரி பிரசித்தி பெற்ற காளி கோவில்கள் இருக்கு பாருங்க. கல்கத்தாவில் இருக்கிறவங்க நல்ல பிரமாதமான காளியை தரிசிக்கலாம்.
ம்.
இப்படி பிரசித்தி பெற்ற காளி தேவி ஆலயங்களுக்கு சென்று ஒரு தரிசனம் பண்ணிட்டு அந்த குங்குமத்தை கொண்டு வீட்டில் வச்சுட்டு டெய்லி நெத்தியில் போட்டு வந்தாங்கன்னா இது ஓரளவுக்கு உங்களோட டென்ஷனை குறைக்கிறதுக்கு ஒரு துணை ஏற்படும்.
ம். Okay sir. Sir, அடுத்ததாக விருச்சிக ராசி அவர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
சிரிச்சுக்கிட்டே சொல்லலாம், கொஞ்சம் பரவாயில்லை, ரொம்ப ஒரு மாதிரி விரக்தியில் இருந்தாங்க, எட்டாம் இடத்துல குரு போயிட்டாரு அப்படின்ட்டு.
ம்.
இப்போ ஏழாம் இடத்திற்கு குரு வந்த மாதிரியான பலன்கள் இதில் கிடைக்கும். அப்போ ராசியை குரு பார்த்துடுறார். குரு பார்க்க கோடி புண்ணியம்னா அல்லது குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தின்னோம்.
ம்.
அப்போ விருட்சகத்தை குரு பார்க்கின்றதுனால முதல்ல இவங்ககிட்ட இருந்த சோம்பேறித்தனம் போயிடும், கடகடன்னு வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும்.
ஓகே.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திடீரென்று பக்தி பிரவாகம் வந்துடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சகத்தில் பிறந்தவங்க கடந்த சில மாதங்கள் சில வாரங்களில் முருகனை தீராத போய் பின்னாடி போய் நிற்பாங்க.
ம்.
எல்லா முருகன் கோயிலுக்கும் போயிருப்பாங்க. இது அநேகம் பேர் ஆமான்னு ஒத்துக்குவாங்க.
ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு அமைப்புல இந்த விருச்சகத்தில் பிறந்த அமைப்பு இருக்குது. அதற்கு ஒத்தாசையாக இந்த குரு பகவானும் உதவி உதவிக்கு வரார். வீட்டுக்குள்ள சுப செய்திகள், கல்யாணம் பண்றது, வீடு பால் காய்ச்சறது, வீடு வாங்க போகிறது, உங்க தகுதிக்கு தகுந்தபடி நீங்க எத்தனை பைசா வச்சிருக்கிறீங்களோ போய் தங்கம் வாங்கிடலாம், தங்கத்துல முதலீடு பண்ணலாம்.
ம். ம். ம்.
இது மாதிரியே வேலைக்கு போறவங்களுக்கு கொஞ்சம் வேலையில இருந்திருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் வரும், திடீர் லாபங்கள் கிடைக்கும். இந்த ஃபைனான்ஸ் தொழில் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட இந்த குரு பயிற்சி, இந்த குரு வக்ரமாகிறதுனால கொஞ்சம் லாபங்கள் அதிகரிக்கும்.
ஓகே.
இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய பொருளாதார தடைகள் அகலக்கூடியதாக இருக்கும். உடல் வலிமை பெறும், மனம் வலிமை பெறும், குடும்பம் பலப்பெறக்கூடியதாக இருக்கும். இப்படி பல கோணங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த குரு வக்ர பயிற்சி விருச்சகத்துக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும்.
ஓகே. இவங்களுக்கான பரிகாரம் என்ன சார்?
நேராக திருப்பரங்குன்றம் போயிடணும். மலை ஏறி நல்லா போய் ஒரு தரிசனம் பண்ணிட்டு முருகா முருகான்னு வீடு போய் சேர்ந்துட்டாங்கன்னா நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாகும். அதுக்கு ஈக்குவலண்டாக இன்னொரு கோயில் சொல்லணும் இங்கே உள்ளவங்களுக்கு, சிறுவாபுரி டெம்பிள்.
ஓகே. ஓகே.
இந்த விருச்சகத்தில் பிறந்தவங்க சிறுவாபுரிக்கு போயிட்டு வந்துட்டாங்கன்னா விடவே மாட்டாங்க.
ம்.
ஏன்னா சிறுவாபுரி டெம்பிள் என்பது ஒரு பூமி சம்பந்தப்பட்ட ஒரு கோயில். விருட்சகம் என்பது பூமி தான், செவ்வாயினுடைய அம்சம்.
ம்.
ரொம்ப பிரமாதமாக இவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய இடமாக அந்த சிறுவாபுரி முருகன் கோயில் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
Okay sir. Sir, அடுத்ததாக தனுசு ராசி அவர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும்.
ம்.
கை காலில் அடிபடாமல், இல்லை டிரைவ் பண்ணுறவங்க, வண்டி வாகனத்தை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கொஞ்சம் உடல் உழைப்பை காட்டி வேலை செய்யக்கூடியவங்க, மிஷினில் வேலை பார்க்குறவங்க, பயணங்களை தொழிலாக வச்சுருக்கிறவங்க, இப்படிப்பட்டவர்கள் உடல் நலத்தில் கொஞ்சம் பேணி பாதுகாக்கணும்.
ம்.
இன்றைக்கி டாக்டர்கிட்ட போய் சொன்னீங்கன்னா போய் பிளட் டெஸ்ட் எடும்பா, சுகர் வந்துருச்சும்பா, கொலஸ்ட்ரால் வந்துருச்சும்பா. ஸோ இப்படியான சில நமக்கு தேவையில்லாத நெகட்டிவான காதில் வந்து விழக்கூடிய செய்திகள் வரும்.
ஓகே.
இதெல்லாமே நோய் நொடிகள் சம்பந்தப்பட்ட விஷயம்.
ம்.
ஆறாம் இடத்தின் அதிபதியாக குரு வருகிறார். அப்ப ஆறாம் இடத்தை அவர் கவனிக்கின்ற போது ருணம் ரோகம் சத்துருன்னாங்க.
ம்.
எதிரிகளால், நோய்களால், கடன்களால் இப்படிப்பட்ட ஏதாவது ஒன்றை நீ கையில் வச்சுக்கோப்பா அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு நிலவரத்தை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார்.
ஓகே.
இது ரொம்ப தூரம் இல்லை, ஒரு மூணு மாசம் சற்று பொறுத்திருந்து போகணும். வீட்டுக்குள்ள நிறைய குழப்பங்கள் நிகழும்.
ம்.
சின்னவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் இடையில தர்க்கவாதங்கள் உருவாகும். சில தேவையில்லாத ஒரு பொருளை வாங்கிட்டு அதை விற்கவும் முடியாது, திரும்ப வச்சுக்கவும் முடியலங்கிற ஒரு மாதிரி மனக்குழப்பங்கள் ஏற்படும். எந்த ஒரு பைசாவும் எடுத்து செலவு பண்ணுற போது கவனமாக செலவு பண்ணுங்க.
ஓகே.
கையை விட்டு போகும்போது போயிடும், அதுக்கப்புறம் நீங்கள் வருத்தப்படுகிற மாதிரியான முதலீடுகளாக அது மாறிடும்.
ம்.
இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, நிலம் வாங்க விரும்புகிறவங்க, நிலம் வாங்கி வீடு கட்ட புறப்படுறவங்க ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி உங்கள் அட்வொகேட்டை கொடுத்து இந்த பேப்பரை தரவை செக் பண்ணிக்கிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள், அக்ரிமெண்ட் போடுங்க. ஸோ இது எல்லாத்துலேயுமே இந்த தனுசுல பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். மொத்தத்தில் சொல்லணும்னா ருணம் ரோகம் சத்துரு பிணி பீடைகள் இல்லாத மன கஷ்டம் இல்லாமல் வாழ்கிறதுக்கு நீங்கள் ரெடி ஆயிட்டீங்கன்னு ரொம்ப கெட்டிக்காரங்கன்னு அர்த்தம்.
கண்டிப்பா சார். ஸோ இவங்களுக்கு என்ன பரிகாரம் சார் சிறந்ததாக இருக்கும்?
இவங்க போக வேண்டியது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் போய் கும்பிடணும். ஒரு பலம் ஏற்படுறதுக்கு, மனசு ஒருமைப்பாடுபடுவதற்கு.
ம்.
அது எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் போகலாம். வசதி இருந்தால் அந்த ஒரு குறிப்பிட்ட நாட்களில் கோயிலில் கேட்டுட்டு கொண்டு வெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், வெண்ணெய் காப்பு சாத்தி வழிபடலாம்.
ம்.
இதெல்லாம் பண்ணால் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அது ஒரு ஒரு தெய்வ பலம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
Okay sir. Sir அடுத்ததாக மகர ராசி, அவர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
ரொம்ப நல்லா இருக்க போகுது. இருந்த கவலைகள்லாம் போயிடுச்சு, புதுசாக தெம்பு வந்துடும்.
ம்.
குறிப்பாக இந்த மகரத்தில் பிறந்த சின்ன பிள்ளைங்க ஏதோ ஒன்று பண்ணுறதுக்கு துடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. உதாரணமாக சொல்லணும்னா, என்கிட்ட ரெண்டு கதை இருக்குது சார், நல்ல டைரக்டர் கிடைச்சா நான் படம் பண்ணிடுவேன்னு ரெண்டு பேரும் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க.
ஓகே.
ஏன்னா இந்த இந்த மாதிரி நிலைகளில் வாழக்கூடியவர்கள், அது சினிமான் மட்டும் இல்லை, எந்த துறையாளர்களாக இருந்தாலும் ஏதோ ஒன்றை கையில் வச்சுக்கிட்டு இந்த பொருளை விற்கிறதுக்கு இடம் கிடைக்கலையேன்னு தேடிக்கிட்டு அலைஞ்சிருக்கக்கூடிய இளம் சமூகம் சார்ந்தவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வாய்ப்பு கிடைக்கும், ஒரு வழி பிறக்கும். ஸோ இது ஒரு பக்கம்.
ஓகே.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், படிப்புக்கு தகுந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
ம்.
வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய ஆசைப்பட்டவர்களுக்கு அந்த வாய்ப்புகளும் இருக்கும்.
ம்.
இப்போ சில பேர் வெளிநாட்டிலேருந்து நம்ம ஊரை பார்த்து திரும்பி வந்துடுவாங்க, இதுவும் நடக்கிறது உண்டு.
ம்.
ஸோ இப்படி நீண்ட நாட்களாக துட்டு சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு திகைச்சு போயிருந்த பிள்ளைகள் எல்லாருக்குமே இப்போ அதுக்கு ஒரு ரூட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா, கல்யாணமாகி நாலஞ்சு வருஷம் ஆச்சு, ஏழு எட்டு வருஷம் ஆச்சு, கல்யாணமாகி குழந்தை பிறக்கலை இப்படின்னு நினைப்பவர்களுக்கு இந்த குரு பகவான் வக்ரம் அடைந்த காரணத்தால் பிள்ளை பேறு பெற்றுக் கொள்ளுகிற வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் ஒரு மறைமுகமாக சொல்லணும்னா மகரத்துக்கு ரெண்டில் ராகு உட்கார்ந்துருக்கிறார். இந்த ராகு வந்து குருவுக்கு பத்துல வந்துடுறாரு. சிறப்பானதொரு ஒரு பெரிய மனித பழக்க வழக்கங்களை தொட்டு பார்க்கலாம்.
ஓகே.
இவரையெல்லாம் நான் பார்த்துருவேனா, இவரெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாரா அப்படின்னு எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு கூட இப்ப எதிர்பாராத சந்தர்ப்பத்தில் அந்த சிநேகிதங்கள் கன கச்சிதமாக ஏற்படக்கூடியது உண்டு.
ம்.
இது எல்லாமே இவர்களுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய வரம். இதை சரியா பயன்படுத்திக்கணும். ஏனென்றால் இது ஒரு குறிப்பிட்ட காலம்தான், ரெண்டு மூணு மாசத்துக்குள்ளதான்.
ஓகே. ம்.
இதை சரியா யூஸ் பண்ணிக்கணும்.
ஓகே. இவங்களுக்கான பரிகாரம் என்னவா சார் இருக்கும்?
பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு வரலாம்.
ம்.
மகரம், மகரத்துக்கு அஞ்சாம் இடம் சுக்கிரனுடைய இடம், அங்கே தான் குரு வரப்போகிறாரு. பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு மூத்த முதற் கடவுளை போய் நல்லா வணங்கிட்டு முடிஞ்சால் ஒரு நூற்றி எட்டு தேங்காய் வாங்கி விடலை போட்டுட்டு ஒரு நல்ல தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா டெஃபினட்டாக இப்போ அந்த வாழ்க்கையின் துவக்கம் என்பது துவங்கிடும்.
ம். Okay sir. Sir அடுத்ததாக கும்பராசி, அவர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
கும்பத்தில் பிறந்தவங்களுக்கும் பெரிய தப்பு வராது. ஆனால் ஒரு உழப்பலான மனநிலைகள் ஏற்படும்.
ம்.
இந்த படிக்கிற பசங்க பார்த்தீங்கன்னா எதுக்கு இதை போய் படிக்கிறேன், வேற மாற்றிக்கலாமான்னு தோணும். ஒரு விளையாட்டுத்துறையில் கூட ஒரு பையன் பாதியை தாண்டி வந்திருப்பான், இதெல்லாம் நடக்காது சரி வராதுன்னு வெளியில் வருவான்.
ம்.
நிறைய பேர் இந்த கும்பத்தில் பிறந்தவங்க செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு திருப்பி வர மாதிரியே சூழ்நிலைகள் உருவாகும்.
ஓகே.
என்னோட வேண்டுகோள், இது ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் மட்டுமே நடக்கக்கூடிய செய்தி. இதில் நீங்கள் திரும்பி வந்ததுக்கப்புறம் திரும்ப நீங்கள் அங்கே போகணுன்னா உங்களோட மதிப்பிழக்க வேண்டிய கட்டாயங்கள் வரும்.
ம்.
இதை தயவு செய்து இருந்து போராடி பாருங்கள். நீங்கள் எங்கே போனாலும் இப்படிப்பட்ட எண்ணங்கள் தோன்றும். அப்போ இங்கே விட்டுட்டு அங்கே போனீங்கன்னா அங்கேயும் இதே மாதிரி ஒரு மாதத்தில் தோணும். அதனால் இருக்கின்ற இடத்தை இறுக பிடிச்சிக்கணும்.
ம்.
அதே மாதிரி குழந்தைகளின் வளர்ச்சி, குழந்தைகள், உட்குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி இப்படிங்கிற விஷயங்களில் கொஞ்சம் அதிகமாக ஈடுபாடு காட்டணும். சில பேர் பார்த்தீங்கன்னா விட்டுட்டு விட்டு டூர் போவாங்க, இல்லை வெளிநாட்டுக்கு வேலைக்கு போவாங்க.
ம். ஓகே.
இப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்க்கணும். பிள்ளைகள் பெற்றோரிடம் ரொம்ப எதிர்பார்க்க வேண்டிய ஒரு தருணங்கள் அது கொடுக்கும். சில பேர் புதுசாக கார் வாங்குறேன்ட்டு போவாங்க.
ம்.
தாராளமாக வாங்கிக்கணும். வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது இப்படியெல்லாம் பண்ணாதான் முன்னேற்றத்தின் அடையாளம். உங்களுக்கு என்ன தேவை என்பதை தெரிந்து வாங்கணும்.
ஓகே.
பெருமைக்கு வாங்குறது, பெருமைக்கு வாழ்றதுங்கிறது இந்த காலகட்டத்தில் வச்சிக்கூடாது.
ம்.
ஸோ இப்படியான சில விஷயங்கள் கவனம் செலுத்தினால் சிறப்பாக இருக்கும். இதில் குறிப்பாக சொல்ல போகணும்னா கும்பத்தில் பிறந்தவங்க கட்டாயமாக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய கட்டாயங்கள் வரும்.
ம்.
கடன் வாங்கியவர்கள் திருப்பி கொடுக்குற சூழ்நிலைகள் வரும். மொத்தத்தில் கடன் வாங்குறது கொடுக்கறது இப்படிப்பட்ட சமாச்சாரங்களில் இன்வால்வ் ஆக வேண்டியது இருக்கும். அப்போ ஏதாவது பேப்பரில் கையெழுத்து போடுறீங்க பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக போட்டுக்கணும்.
ஓகே.
இது என்னன்னு கேட்டிங்கன்னா கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாம் இருக்குது, கொஞ்சம் எச்சரிக்கையை கையில் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. அலர்ட்டாலாக போனீங்கன்னா உழப்பலான ஒரு காரியங்கள் நடக்கும், கவனமாக இருந்துக்கணும்.
ஓகே. இவங்களுக்கான பரிகாரம் என்ன சார்?
இவங்களுக்கும் திருப்பதிக்கு போயிட்டு வரலாம், பெருமாளை கும்பிடலாம், இப்படி ஒரு வேண்டுதல் போட்டுக்கிட்டு போயிட்டு வரலாம். இதெல்லாம் கொஞ்சம் சிறப்பை கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு வட மாவட்டங்கள் இருக்கிறவங்க காளகஸ்தி போயிட்டு வந்தால் கூட இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
ஆ. Okay sir. So இறுதியாக மீனம் ராசி, அவர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
பொதுவாகவே மீனராசிக்காரங்க பர்ஃபெக்ஷனிஸ்ட்.
ம்.
எதையுமே நான் இப்படித்தான் இருப்பேன், எனக்கு இதெல்லாம் ஒத்து வராது, இப்படித்தான் இருக்கணும் இப்படிங்கிற எண்ணங்களோடு வாழ பிறந்தவர்கள். இந்த எண்ணங்கள் இருக்கின்ற காரணத்தால் மீனத்தில் பிறந்தவர்கள் அநேகர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிரந்தர நட்பும் இல்லை, நிரந்தர பகையும் இல்லை.
ஓகே.
அந்தந்த நேரங்களில் கூடுவாங்க, அப்பப்போ விலகி போயிடுவாங்க.
ம்.
இப்படிப்பட்ட நிலைகளில் இருப்பவர்களுக்கு இந்த குரு பகவான் நான்காம் இடத்திலிருந்து ரிவேஷுக்கு வருகிறார். பெருவாரியான முயற்சிகள் எடுக்க வேண்டிய நேரம்.
நீங்கள் என்ன பண்ணணுமோ அதற்கு எல்லாரும் எட்டு மணி நேரம் வேலை பார்த்தா நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதுக்கு நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா ஜெயிக்கலாம்.
ம்.
நீண்ட தூரத்து பயணங்கள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். இந்த கடல் கடந்து வாணிபம் செய்யக்கூடிய இருக்காங்க பாருங்க, ஏற்றுமதி இறக்குமதி, இவர்களுக்கு புதிய அறிமுகம், புதிய ஆர்டரு, புதிய ஒரு ஊரை பார்த்து போகிறது, இப்படிப்பட்ட நகர்தல் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படக்கூடியது உண்டு.
ஓகே. ம்.
இந்த மீனத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் உடல் நலம் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணும்.
ஓகே.
கொஞ்சம் தலைபாரம், சைனஸ் ப்ராப்ளம், கண்ணு காது மூக்கு தொண்டை போன்ற உடல் துவார வியாதிகள் இதெல்லாம் கூட கொஞ்சம் அவங்கள வந்து பாதிக்கும்.
ம்.
இதில் கொஞ்சம் கவனம் கொள்ளணும். ரொம்ப டென்ஷன் ஆகாமல் பார்த்துக்கணும் மனசை. இந்த மீனத்தில் பிறந்தவங்க அதுலேயும் குறிப்பாக ரேவதி நட்சத்திரக்காரங்களை பார்த்தீங்கன்னா அநேகமாக நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே போனால் அவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி எல்லாம் வருது உண்டு, தோல் வியாதி மாதிரி எல்லாம் வரும்.
ஓகே. ஓகே.
இதுக்கு காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்களோட பர்ஃபெக்டான எண்ணங்கள், அதை செய்ய முடியலைங்கிற வருத்தங்கள், நிரந்தரமாக சந்தோஷத்தை மனதில் பதிய வைக்க தெரியாத ஒரு குணபேதங்கள், இதெல்லாம் தான் இவங்களுக்கு இந்த சிக்கலுக்கு காரணமே.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி இந்த குரு வக்கரமாகிறதுனால இந்த மாதிரி விஷயங்களில் போகிற ரொம்ப கவனம் எடுத்துக்கொள்றது கண்டிப்பாக பார்த்துக்கணும்.
ஓகே.
மற்றபடி மீனத்துக்கு பெரிய பாதகமாக இல்லை. ஏன்னா ராசிநாதனே குரு பகவான், அவர் ரிவேர்ஸில் வர்றாரு.
ம்.
அப்போ ராசிநாதன் நீங்கள் எடுத்துக்கிட்டால் நீங்கள் ரிவேர்ஸில் போகிறீங்க. அப்போ உடலாலையும் உள்ளத்தாலையும் ரிவேர்ஸில் போகாமல் பார்த்துக்கிட்டா வாழ்க்கை சிறப்பு.
ஆ. ஓகே. இவங்களுக்கான பரிகாரம் என்ன சார்?
பிடிச்ச அம்மன் கோவிலுக்கு போங்க. இப்போ தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க இருக்கங்குடி போகலாம், மாவிளக்கு எடுக்கலாம்.
ம்.
இப்படிப்பட்ட அந்த அம்மன் வழிபாடுல கொஞ்சம் ஆழமாக மனசை பதிய வச்சுட்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும். அது எந்த அம்மன் கோயிலுக்கும் போகலாம். இப்போ Chennai யில் ஏகப்பட்ட அம்மன் கோயில் இருக்குது. அவங்கவங்க அங்கங்கே பக்கத்தில் உள்ள கோயில்களுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா சிறப்பை பெறலாம்.
Okay sir. So பன்னிரெண்டு ராசிக்கும் குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, அவங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக எங்களுடைய நேயர்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றிம்மா.